தியாரியா தியாரியா எங்க போனீங்க? காலைல இருந்து ஆளே காணோம். ஹாய் குட்டீஸ், எங்க வீடியோல பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அம்மா, என்னம்மா பெரியம்மா வரேன்னு சொன்னாங்க, இன்னுமா வரல?
டிஃபன் சாப்பிட்டு வெளியே வந்தீங்க, அத்தோட வீட்டு பக்கமே காணோம்.
நீங்க பெரியம்மா கூட இருப்பீங்கன்னு பார்த்தேன்.
என்னடி செல்லம், எப்படி இருக்கு? காலைல தலைவலின்னு சொன்னியே, இப்ப பரவாயில்லையா?
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, பரவாயில்லம்மா, இப்ப சரியா போயிடுச்சும்மா, தலைவலி எல்லாம் இல்லம்மா. அம்மா நீ சொல்லுமா, பெரியம்மா வந்தாங்கன்னா இல்லையாம்மா? பெரியம்மா வந்தா சூப்பரா இருக்கும்மா, ஜாலியா விளையாடலாம்மா, கூட அக்கா அண்ணா எல்லாம் வருவாங்கம்மா.
வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. நீ என்ன வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லையா? நீயும் வா, நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
மாமா ப்ளீஸ்மா, நாங்களே இப்பதான் அம்மா விளையாடலாம்னு வந்தோம். எனக்கு தலைவலி இல்லம்மா, வீட்டுக்கு வந்தனா தலைவலி வந்துடும்.
என்னது புதுசா இருக்கே இது, வீட்டுக்கு வந்தா தலைவலி வந்துடுமா? அது எப்படி வீட்டுக்கு வந்தா தலைவலி வரும்? ஒழுங்கா வா, வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, அப்பதான் தலைவலி சரியாகும்.
மாமா நோ நோ நோ, எனக்கு இப்பயே தலைவலி சரியாயிடுச்சு, பரவாயில்ல, நான் இங்க இருக்கேன்.
செல்ல குட்டியில அம்மா சொல்றத கேட்கணும். அம்மா சொல்றத கேட்கறியே இல்லையா?
அம்மா ப்ளீஸ்மா, நான் விளையாட்டு வரேம்மா, பெரியம்மா வந்தாங்கன்னா சொல்லுங்க, நம்ம மில்க் ஷேக் போடலாம்.
என்னது மில்க் ஷேக்கா? இப்பதான் தலைவலின்ற என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா இருமா, நான் போய் என்னோட பிளாக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். பிளாக்ஸ் எடுத்துட்டு வந்தா சூப்பரா இருக்கும். நாங்களும் எங்க ஃப்ரெண்ட்ஸும் விளையாட போறோம். நீங்க வேணா பாருங்க, உங்களுக்கு போர் அடிச்சுன்னா.
என்ன வாயிட்டு இருக்கு இந்த பொண்ணுக்கு? வர வர ரொம்ப பேசிட்டே போறா. எனக்கு போர் அடிக்குதா என்ன? எனக்கு வீட்டில் வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு வீட்டில் எவ்வளோ தெரியுமா வேலை இருக்கு. எல்லாத்தையும் விட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க வந்தா நீ என்னையே இது பண்ணுறல. வா, உனக்கு வீட்டுக்கு வா, ஒரு நாள் இருக்கு.
ஐயோ, என்ன தியாரியாவோட அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போல. என்ன பண்றது? ஆன்ட்டி ஆன்ட்டி, நாங்க வேணா எங்க வீட்டுக்கு போயிட்டா?
ஏய் இல்லை இல்லை, சாரிடா சாரிடா, நான் உங்களுக்காக சொல்லலை, பசங்க அது மாதிரி பேசுறாங்க அதுக்கு சொன்னேன். நீங்கள் விளையாடுங்க, நானும் உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். என்ன விளையாட போகிறீங்க?
அதுதான் அவ சொன்னாலே பிளாக்ஸ், அங்க பாருங்க பிளாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டா தியா. ஏ வாவ், பிளாக்ஸ் சூப்பரா இருக்கு, ஜாலி ஜாலி ஜாலி. வாங்க, எவ்வளவு பெரிய பிளாக்ஸ் பேக் பாருங்க, ஃபுல்லா சூப்பரா இருக்கும் போல இதுல. வாவ் தியா, என்னது இது? ஏ ஆமா ஆமா, எங்க வீட்ல இருந்தது, எங்க அம்மா இத்தனை நாள் கொடுக்கல, நேத்து அவங்க பீரோ யாரு கட்டி இருக்கும்போது நான் எடுத்துக்கிட்டேன். அப்பதான் எங்க கண்ணில் பட்டதே. என்னை ஏமாத்தி எடுத்ததுக்கு எவ்வளவு பெருமை பீத்திக்கிறா பாருங்க இந்த பொண்ணு. மாமா இருமா, இது ஓபன் பண்ணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப இருமா, நான் இது ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இதுல எத்தனை இருக்கும் தெரியுமா? எப்படியோ ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்கும். என்ன இது டூ ஹண்ட்ரட் பிளாக்ஸா? ஆமா, டூ ஹண்ட்ரட் பிளாக்ஸ் இருக்கும். இதுக்குள்ள எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல நிறைய டிசைன் பண்ணலாம். ஓகே, யார் யார் பண்ண போறீங்க? ஆ ஒருத்த ஒருத்தவங்க பண்ணலாம். வேணா என்ன இதுல பாருங்க, பிளாக்ஸ்ன்னு எழுதி இருக்கு, நான் டாக்ஸிக் பிளாக்ஸா. சூப்பரா இருக்க போகுது போல. வா, எல்லாத்தையும் கொட்டிடு, அப்பதான் சூப்பரா இருக்கும். இங்க பாருமா எப்படி கொட்டுறா எல்லாத்தையும். ஆனா அந்த பேக் இருக்கிற அளவுக்கு நிறைய பிளாக்ஸ் இல்லையே. கரெக்டா சொன்னம்மா நீ.
நிலா, நீ தான் குட் கேர்ள். ஏன்னா இவங்க முன்னையே விளையாடினாங்க, வீட்லயே நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க. அங்கங்க ஒரு ஒரு பிளாக்ஸ் இருக்கும், அதெல்லாம் நான் எடுத்து வச்சேன். இப்போ என்ன பண்ண போறீங்க இதுல வச்சு? நாங்க இதுல ஜிராஃபிக் பண்ண போறோம். என்ன ஜிஜி ஜிராஃபி பண்ண போறீங்களா? ஏய் என்னப்பா சொல்ற, உனக்கு அதெல்லாம் தெரியுமா? ஆ எனக்கு தெரியும், ஜிராஃபி பண்றது சூப்பரா இருக்கும், அது பண்ணும் போதே நல்லா இருக்கும். என்ன சொல்ற, ஜிராஃபியா? ஏய் சீக்கிரம் பண்ணிக்காம, எனக்கு ஆசையா இருக்கு ஜிராஃபி பார்க்கணும் போல. அதுவும் பிளாக்ஸ்ல பார்த்தா இன்னும் அழகா இருக்கும் போல. நான் பார்த்துருக்கேன், எங்க அத்தை வீட்டுல இருந்திருக்கு. அத்தோட உங்க வீட்டுல பாக்குறேனே, நல்லா இருக்கு. ஏ சீக்கிரம் வாங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓ அப்படின்றீங்களா, வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப நானும் தியாவும் ஸ்டார்ட் பண்றோம். நெக்ஸ்ட் ரியாவும் சாருவும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே ஓகே, இப்ப வாங்க நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம வேணா பெரிய வீடு கட்டலாமா? என்னது பெரிய வீடு, அது எப்படி கட்ட முடியும்? ஏய் இருப்பா, பிளாக்ஸ்ன்னு நம்ம கிரியேட்டிவா டெவலப் பண்றது தான். நம்ம தான் அதை ஏதாவது ஒரு இது எடுத்துட்டு வரணும். காண்டி இது பண்ணலாமா அது பண்ணலாம் யோசிக்கூடாது. ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சாதான் நான் வரத்துக்கு. ஆரம்பிங்க, let start. என்ன ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு இது இருக்கு, ஸ்கொயர் இருக்கு, அப்புறம் நிறைய இருக்கு சர்க்கிள். அது பாருங்க வீல் மாதிரி நிறைய இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. வாவ் நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குப்பா. கலர் கலரா இருக்கு பாருங்க, எல்லோ, ப்ளூ, கிரீன், பிங்க், அதுக்கப்புறம் டார்க் எல்லோ, லைட் எல்லோ நிறைய இருக்குமா. வா அங்க பாருங்க பர்பிள் கூட இருக்கு. இப்போ இது ஒன்று ஒன்றா இது மாதிரி கீழே வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு எவ்வளோ வைக்கிறேன்னு பாருங்க. இப்போ அடுத்தடுத்து எல்லாத்தையும் இருங்க இருங்க, பொறுமையா இருங்க, நான் வைக்கிறேன்ல, பொறுமையா பாருங்க. பார்த்து பார்த்து நான் என்ன உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டா? ஏய் நானே தான் பண்ணுவேன், யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் தான் பண்ணுவேன்.
இப்ப பாருங்க.
எவ்வளோ சூப்பராக பண்ண போகிறோம். மேம் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஜிராஃபி பண்ணுறதுக்கு முதல்ல இது மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க பெரிய இது இருக்குல்ல, இது மாதிரி நிறைய கவுண்டபிள் எத்தனை இருக்கு அதில்? இருங்க இருங்க நான் என்ற one two three four five six seven nearly ஒரு டென் இருக்கும். ஏய் ஒழுங்காக கவுண்ட் பண்ணி சொல்லணும், நீ இது மாதிரிலாம் சீட் பண்ணக்கூடாது. இருங்க இருங்க, இது மாதிரி வச்சுட்டோமா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது உடம்பு, இது கழுத்து. இப்போ பாருங்க ஜிராஃபி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கால் பாருங்க, கீழே ஒன்று ஒன்று வச்சுட்டா காலை வந்துடுச்சு, ஜிராஃபியோட கால். வாவ், கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ஏ தியா சூப்பர் தியா, அழகா பண்ணிருக்க தியா, நீ நல்லா இருக்கு. இந்த பிளாக் செட் எல்லாம் சூப்பரா இருக்கு. அது ஜிராஃபி ஒரிஜினல் ஜிராஃபி மாதிரியே இருக்கு. இது பார்த்தா நல்லா இருக்கு. இது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஆ ஒட்டகச்சிவிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சூப்பரா இருக்கு. அது கீழே பாருங்க வீல் வச்சுட்டு இப்ப இந்த ஒட்டகச்சிவிங்க அப்படியே ஓடும். இங்க பாருங்க அதோட உடம்பு, கழுத்து, மூஞ்சி. Giraffe ready. Wow super. Clap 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 your hands. Super, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நானும் யார் யாரு சொல்லுங்க, யார் சொல்லுங்க? ரியாவும் சாருவும் பண்ண போறோம். வாங்க போய் பண்ணலாம். வா வா சாரு வா, சீக்கிரம் வா. நல்லா பண்றீங்க, சூப்பர் சூப்பர். இதே மாதிரியே தான் உங்களுக்கு கிரியேட்டிவ் எல்லாம் இதுல இருந்து டெவலப் பண்ணிக்கணும். பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கான்சன்ட்ரேஷனோட கட்டணும், அப்பதான் அது சூப்பரா நிற்கும். அம்மா இங்க பாருங்கம்மா, ஜிராஃபி மூவ் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? அது மூவ் பண்ணி வச்சுட்டோமா. நெக்ஸ்ட் இப்போ நான் பில்டிங் கட்ட போறேன். அந்த பில்டிங் பாருங்க, நல்லா அடுக்கு மாடி மாதிரி அடுக்கடுக்கா நிறைய பார்ட்ஸோட வரும் பாருங்க. கீழே ரெண்டு வச்சுன்னா இப்போ மேலே இதுக்கு சைடு ரெண்டு வைப்ப போறேன். அதுக்கப்புறம் இங்க ரெண்டு வைப்பேன், மேலே இந்த சைடு ரெண்டு வைப்பேன். இது மாதிரி மாற்றி மாற்றி வச்சா நம்மளுக்கு பில்டிங் ஹைட் ஆயிட்டே போகும். ரொம்ப பெருசாக போகுது பாருங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. இது கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, மல்டி கலரோட. இங்கே பாருங்க, இது ஹெட் இப்போ கிரியேட் பண்ண போறேன். அப்படியே மேலே வச்சுட்டே போனால் பில்டிங்கோட ஹெட் வந்துட போகுது. First floor, second floor, third floor, எத்தனை ஃப்ளோர் கட்டுறோம் பாருங்க. என்னோட பில்டிங் தான் டாலஸ்ட் பில்டிங். நான் தான் சூப்பர். இல்ல இல்ல, என்னோட ஜிராஃபி தான் சூப்பர். நாங்க தான் அழகா பண்ணிருக்கோம். எங்களோட ஒட்டகச்சிவிங்கி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஏய் எல்லாத்துமே நல்லா தான் இருக்கு. ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. அப்புறம் அவங்க அம்மா திட்ட போறாங்க. அதெல்லாம் இல்லம்மா, நாங்க குட் கேர்ள், நாங்க சும்மா விளையாடிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நெக்ஸ்ட் இது வச்சுட்டோமா. அதுக்கப்புறம் பாருங்க, எங்களோட பிளாக்ஸ் வீடு தான் சூப்பரா இருக்கு. சச்சிக்கோ நம்மளது தான் சூப்பர். வாவ், இருங்க இருங்க, நெக்ஸ்ட் மாஷா பண்ணுவா. இப்ப நான் தனியா பண்றேன் பாருங்க. இல்ல சூப்பரா பண்ணுவேன், எனக்கு தெரியும், எங்க அக்கா சொல்லி கொடுத்தாங்க. அது பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பண்றோமா. இது மாதிரி ரெண்டு இது எடுத்துக்கிட்டோமா. அது மாதிரி வச்சு பண்ணா நிறைய வரும். இப்போ பார்த்தோன்னா அழகா இருக்கும். கீழே வீலோட பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். அதனால தான் நான் வீல் எடுத்துக்கிட்டேங்க. திரும்பவும் வீல் வச்சுட்டு அதுக்கு மேலே நிறைய வச்சோன்னா பாருங்க, அங்கே பாருங்க ஜிராஃபி, இங்கே பில்டிங், இங்கே என்னது இதுவா? இது ஒரு வண்டி. இந்த வண்டி மேலே நிறைய திங்ஸ் இருக்கிற மாதிரி நான் காமிக்க போறேன் இப்போ கலர் கலராக பிளாக்ஸ் வச்சு. ஏ நிறைய மல்டி கலர் நிறைய தெரியுது வந்து. அவங்கள எல்லாம் ஒரே கலராக இருக்கு. ஆனால் அந்த கலர் பாரு, டிஃப்ரென்ஷியேட் கொடுத்துட்டே போற நீ. சூப்பராக இருக்குது மாஷா, நல்லா பண்ற நீ. ஏய் thank you thank you, என்னை புகழாதீங்க. யார் ஆண்டி நல்லா இருக்கு நீங்க சொல்லுங்க. மாமா தாயே, நான் உங்க பிரச்சனைக்கு வரல, நீங்க முதல்ல கட்டி முடிங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்க பாருங்க, வண்டியில ஒண்ணு, வீடு, ஜிராஃபி சூப்பரா இருக்கு மூணுமே. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம ரவுண்ட் போயிட்டு வரலாம். கிங் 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 கிங், வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. ஜிராஃபி வரப்போகுது. ஐயோ விழுந்துச்சு, புடிடி புடிடி. ஏன் தள்ளிட்டே இருக்க? ஒழுங்கா புடிச்சிட்டு போ. மா அதுக்கு அடுத்து பெருசா இருக்கிற விழுந்துடுதுமா. சரிம்மா சரிம்மா, நாங்கள் சேஃபாக தான் விளையாடுறோம், நீங்கள் பயப்படாதீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு நம்மளோட பிளாக்ஸில்.
கட்டின வீடு, வண்டி, ஜிராஃபி எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. I like this so much. I love this one. எனக்கும் பிடிச்சிருக்கு. நான் கட்டினதில்ல எந்த தான்ப்பா சூப்பர். அம்மா, நீங்க என்னம்மா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? யாருதான் சூப்பர் சொல்லுங்கம்மா. எல்லாத்துமே தான் சூப்பர், இவங்க தான் அவங்கள. அம்மா, எந்ததாம்மா சூப்பர்? தியா ஆல்வேஸ் பெஸ்ட்மா. தியா the first. உங்க பாருங்க, என்னோட கேமல் தான் இருக்கிறதுலயே பெருசா இருக்கு எல்லாத்தோட. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாமா? ஏன் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டு போயிடுற? இரு, நம்ம நிறைய இது பண்ணி பார்க்கலாம். இல்லை இல்லை, எங்கள் அம்மா திட்டுவாங்க, நான் எடுத்துட்டு போய் வச்சுட்டேன். ஏய், உங்கள் அம்மா இங்கே தானே இருக்காங்க, ஏன் போய் சொல்ற? ஆண்டி வைக்க சொல்லுங்க ஆண்டி, நாங்கள் விளையாட போகிறோம், எடுத்துட்டு போயிடுறோம். வச்சுட்டு வாடி.